வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ நானும் தீனான பைக்கில் தான் வந்துக்கிட்டு இப்போ நொங்கு வெட்ட போய்கிட்டு இருக்கோம்.
பனங்காட்டுக்குள்ள.
பனங்காட்டுக்குள்ளே எப்படி பாருன்னா இங்கே ரோடையும் காமிக்கிறேன், பனங்க அந்த காடையும் காட்டுறேன். வாங்க, அங்கே போகிற இடம் இதுதான். அங்கே ரோடுலாம் கிடையாது. அந்த செம்மணலை கொட்டி போட்டு அதில் கொஞ்சம் அந்த அது ஒன்றரை ஜல்லியை போட்டு வச்சுருக்காங்க. இந்த இதில் வந்து அஞ்சு கலையும் இருக்குது இந்த பனையில். பாருங்கள், இங்கிட்டு ரெண்டு, இங்கிட்டு மூணு. இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இது நேரடியாக பனையிலேருந்து இறக்கி அண்ணனுக்கு ஒரு கலையும் எனக்கு ஒரு கலையும், ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம சரவணன் பனையேறி லாகில் நீங்கள் கண்டிப்பாக பனை சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கணுன்னா நம்ம நண்பனுடைய பனையேறி விலாகுன்னு சொல்கிற வீடியோ பாருங்கள்.
பனையேறி
நாங்கள் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் இவருடைய லிங்கை கொடுக்குறோம். இப்போ வந்துக்கிட்டு நம்ம மாம்பழத்தை இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். எங்கே செதுக்கி வச்சாச்சு. நான் வந்து மாம்பழத்தை உள்ளேயே ஜூஸ் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பிழிஞ்சு ஊற்ற போகிறோம். நீங்கள் அதை வந்து உள்ளே வச்சு பிழிஞ்சு விடுங்க.
அப்படி பிழிஞ்சுங்க.
நீ ஊற்றுங்க முதல்ல, உங்களை எடுத்துக்கிட்டு.
இப்போ பாருங்க,
பக்கத்து வாங்க.
ஜூஸ் என்னென்ன கை செய்யுது, வாய் ருசிக்குது. என்னென்ன அது கற்பனை பண்ணி பார்க்குது வாயின்னு.
அப்படித்தானே கற்பனை பண்ணி பார்க்க.
பழத்தை நல்லா படைஞ்சாச்சு, பார்க்க போகிறாங்க.
பட்டையில் வந்து கெடா கறி வெட்டு சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த கோயிலில் உள்ள இங்கெல்லாம் கோயில் சாப்பாடு கொடுத்தா பட்டையில் தான் கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு வந்து அந்த வாசனை, பனை ஓலை வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ அதில் தான் நம்ம அந்த பதினியவும் மாம்பழத்தையும் ஊற்றி சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், அப்பா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
ஊற்றிட்டு அப்படி குடிங்க. எல்லாம் குடிச்சிட்டீங்கன்னா அப்படியே குடிங்க.
இருங்க இருங்க. எப்பா நான் சொன்ன மாதிரி தான் நண்பன் சொன்ன மாதிரி சுண்ணாம்பு நம்ம பதனி குடிக்கிறோம்ல, அப்போ வந்து சுண்ணாம்பு அதிகமாக போயிட்டுனா நமக்கு அந்த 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 சுண்ணாம்பு கொஞ்சம் அதிகமாக தெரியும். இந்த மாம்பழத்தை போட்ட உடனே சுண்ணாம்பு எடுத்த உடனே டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஊற்றிக்கிட்டாச்சு, குடிப்போம். நீங்கள் குடிங்க நேற்றுக்கு. பா ரெண்டு பட்டம் முடிஞ்சு மூணாவது. இன்னும் கொஞ்சம் ஊற்று சார். அவனை இதை குடிச்சு பாருங்க.
அதுலேருந்து இதில் ஊற்றி
இதை குடிச்சு பாருங்களேன்.
நீங்களே எடுத்துக்கோங்க.
அப்பா சூப்பராக குடிச்சிட்டோம். இதை பாருங்க, நம்மளுடைய பெரிய சாமி வந்து பெரிய மரத்தில் ஏறுறாரு.
ஏய் ஏய் ஏய்
என்ன பண்ற? டேய்
இன்னும் கொஞ்சம் பொறுத்தா கீழே போட்டுருவோம். அவனே ஏற முடியாம ஏறிக்கிட்டு இருக்கான்.
இந்த இந்த இருக்கு பாருங்க, இதில் தான் இந்த நொங்கு கிடக்கு பாருங்க.
வீடியோ
பார்த்தீங்களா? ஒரு கொலை, ரெண்டு கொலை, மூணு கொலை, நாலு கொலை, அஞ்சு கொலை கிடக்கு. அஞ்சுமே நொங்கு தானே? கடுக்கா இருக்கா?
நாலு நுங்கு நுங்கு அதை வெட்டாத தம்பி, அருவா இப்போ நிற்கல, அதில் வெட்டாதானே.
அது கடைசியில் வெட்டிக்கிறோமோ? நீ வேற வெயிட்டான ஆளாக இருக்க. இந்த அதைத்தான் வெட்டக்கூடாது, நான் தான் மொத மொத வெட்ட.
லேய்
இங்கே
சிரிக்காத.
வெட்டு வெட்டு.
காலுக்குள்ள போட்டுருங்க.
யாரு?
வீடியோ இருக்குக்கா. கால் கிட்ட வச்சுட்டு அடிச்சு.
அதை வெட்டி எல்லாத்துக்கும் கும்மா போட்டு ஒரு தமிழ்.
இப்போ நம்ம வந்ததுக்கு நமக்கு சூப்பராக நொங்கு வெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அருவா சார்பை பார்த்தாலே ரொம்ப கூட்டமாக இருக்குது. நொங்கப்பெல்லாம் வந்து இந்த கூந்தையிலேருந்து வெளியே எடுக்க போகிறோம். நொங்க தனியாக
குறும்ப.
எடுத்து நம்ம வந்து இன்னைக்கு பயணிக்கல நொங்கு போட்டு சாப்பிட போறோம்.
குறும்பை. என்ன குறும்பைனா? கூந்தல் தான். குறும்பைனா சின்னதாக இருக்கிற குறும்பனை, பெருசாக இருக்கிறது கூம்பன்.
குறும்பு
ம் எனக்கு வந்து நொங்கு வேணும்.
கூந்தல் கூந்தல். உங்களுக்கு நொங்கு குறும்பு வேணுங்கன்னா நொங்கு தான்.
நொங்கு சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து பயணிக்கல போட்டு சாப்பிடுவோம்.
ஏய்,
இங்கே பாருங்க, ஏ தண்ணி தெறிக்கணும்னு சொன்னீங்களே, இப்போ தெரிக்கும் பாருங்க. நொங்க வந்துக்கிட்டு நம்ம இதில் எடுத்துருவோம். நீங்களே மதியமாக்கி விட்டுட்டியே.
அதிகமாக இருக்கு, மழை மேகம் அதிகமாகிடுச்சு. அதனால் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
அதனால
எல்லோரும் கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் கொஞ்சம் செலவழிச்சிட்டு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம், நாளைக்கு பார்த்துக்குறோம்.
டைம் இது செலவழிச்சிட்டு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம். அப்போ பதினி கம்மியாக கிடைக்கும்ல இடையில சீவலைனா?
சீவலம்னா கிடைக்கத்தான் செய்யும்.
அதாவது முத முத சாறு அதை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
ம் ம் இங்கே ஒரு ஆள் நம்ம பதினியில் போட்டு குடிக்கணும்னா அங்கே குடிச்சுக்கிட்டு இருக்காப்லே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றது நம்மளாம் நொங்கு இருக்குல்ல, நல்லா நொங்க நோண்டி எடுத்தாச்சு.
ம்
இதில் வந்து இப்போ பயணி ஊற்றி சாப்பிட போகிறோம். இதுக்கு முன்னாடி மாம்பழம் சாப்பிட்டோம். பயணிக்கும் நொங்குக்கும் எப்படி இருந்துச்சு, மாம்பழத்துக்கும் பயணிக்கும் எப்படி இருந்துச்சு இப்போ சொல்லிட்டு போறீங்க நீங்கள்.
இப்போ பாருங்க,
அதாவது மக்களுக்கு ஒரு சரியான தகவல் சொல்ல போறீங்க.
நமக்கு வந்து ஏற்கனவே மாம்பழம் சாப்பிட்டோம். அந்த மாம்பழம் சாப்பிட்டதெல்லாம் ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நொங்கு நோண்டி வச்சிருக்கோம். நமக்கு சரவணன் வந்து அதில் நொங்குல பதனி ஊற்ற போகிறாரு. சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டில் எது சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பதனியை சும்மா குடித்தாலே சூப்பராக இருக்கும்.
அண்ணே தினானே தினானு எடுத்துற உண்டு.
ஆ சூப்பராக தட்டு நிறையா நொங்கு, அப்புறம் பதினி.
நொங்கை தனியாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட போகிறோம்.
தாங்கள் கீழே சிந்தாதீர்கள்.
பக்கத்தில் ஒரு புலவர் இருக்கிறார்.
அடுத்து நம்ம மருமகளுக்கு ஊத்துறோம், சாப்பிடுங்க.
நீங்கள் குழப்பாமல் உண்ணுங்கள்.
யாரும் சங்கடப்படாதீங்க. என்ன உண்மைனா கண்டிப்பாக மாம்பழமும் பதினியும் இந்த நொங்கும் பதினிக்கு பக்கத்தில் வரவே செய்யாது போல. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அந்த நொங்கு. அது ரெண்டுமே ஒரே இதுலேருந்து வர்றதுனால என்னன்னு தெரியல.
எப்படி வா அண்ணா, இன்னும் கலையத்தில் இருக்கு, நீங்கள் டக்குன்னு குடிங்க. இதே இன்னும் அருந்துங்க.
நெக்ஸ்ட்டு இன்னொரு ரவுண்ட் இருக்கு.
இது அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கேயே தூங்கிடலாம் போல.
அப்பா.
நல்லா தூக்கம் வரும்ண்ணே, சூப்பராக தூங்கலாம்.
ம்
நல்லா பனங்காட்டில் காற்றுக்கு அதுக்கும் சூப்பராக தூங்கலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இதில் ஏதாவது ஒரு மருத்துவ குணத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக நிறையா மருத்துவ குணம்ண்ணே. உடலில் சூடு கீடு நிறையா குறையும்.
ம்
மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு குடல் புண்ணு இந்த மாதிரி அந்த அதில் வெள்ளை வெள்ளையாக கிடக்குது பாருங்க, அதோட இது குடல் புண்ணுகளை ஆத்திரும்.
குடல் புண்ணுகளை ஆத்த நோட் பண்ணுங்க.
இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குண்ணே.
மனிதன் மனிதன் அதாவது நம்ம
நொங்கு வந்துட்டு அண்ணே சூட்டை குறைச்சாலே நிறைய விஷயத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லதுண்ணே. நீங்கள் அதனால நொங்கை எவ்வளோ குடிக்கலாம் அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லதுண்ணே.
மனுஷன் உடம்புல வந்து சூடு தான்
சூடு தானே அதிகமாக இருக்குது
பெரிய யாதியே.
வியாதியே.
ம்
அதுக்கு வந்து இது வந்து ஒரு சிறந்த ஒரு உணவு.
அங்கே பக்கத்து.
கண்டிப்பாக
அது பதனி வேற பாதி சுகரை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் அதில் வேற குளிர்ச்சியான ஒரு நொங்கை போட்டு குடிக்கிங்க. ரெண்டுக்கும் சரியான ஒரு இதுண்ணே.
இதில் வந்து இன்னொன்று போட்டால் இன்னும் நல்லா இருக்குன்னு தோணுது. ஒரு ஐஸ் கட்டியை போட்டோம்னா இன்னும் தரமாக இருக்குன்னு தோணுது.
பக்கத்தில் மாடு நிற்கிறேன் அண்ணே.
ஐஸ், இதே ஐஸு தானே நொங்கு, இதில் போய் ஐஸ் போட போறீங்க.
என்ன இது வந்துட்டு ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்கண்ணே. நொங்கு வந்துட்டு ஐஸ் ஆப்பிள்
நொங்கு வந்து ஐஸ் ஆப்பிள்
இது கூலிங் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்கள்? கூலிங்காக தானே இருக்கு.
ஏன்னா அது உங்களுக்கு வெளியில கூலிங்காக தெரியும்ண்ணே, உள்ளக்க எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
கூலிங்காக இருக்கு. ஃபுல்லாக ஹீட்டு தான், ஹீட்டு தான், ஐஸ் ஹீட்டு தானே
ஆனால் இதில் வந்துட்டு அப்படி கிடையாது. உங்களுக்கு வெளியில பார்க்க கூட கூலிங்காக தான், அந்த அளவுக்கு கூலிங்காக தெரியாதான். நான் உங்கள் உடலுக்கு அவ்வளோ ஒரு நன்மைண்ணே.
சார். தம்பி கஷ்டப்பட்டு ஏறின பனையில் உள்ள அவளை பதினி நமக்கே கொடுத்துட்டாங்கப்பா.
அண்ணே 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 மாடு பின்னாடி
அது ஒன்றும் செய்யாது, நீங்கள் எடுக்க சும்மா.
டேய், நான் இவ்வளவு சின்ன யாரோ தம்பி ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தது முட்டுதான்.
குண்டிக்கு கீழே நொங்கு கிடக்கு.
இவ்வளவு பெரிய மாடு பின்னாடி.
சின்ன கேமரா.